ஹாய் காய்ஸ், டுடே நாங்கள் வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு எப்படி ஹேருக்கு ஹேர் க்ரோத்துக்கோ ஹேர் திக்னஸ் ஆகிறதுக்கு நல்லா அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்குரிய ஒரு மாஸ்க்கை பற்றி நான் உங்களுக்கு அது அதை பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்கிற எல்லாத்தையும் நீங்கள் நைட்டே எடுத்து ஊற வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் ஒரு ஒரு ஆறு நெல்லிக்காய், பயறு ஒரு கைப்பிடி அளவு, வெந்தயம் ஒரு கைப்பிடி, நெக்ஸ்ட்டு சீயாக்காய் ஒரு ரெண்டு, அடுத்தது தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், ஆளி விதை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பாதாம் ஒரு ஒரு ஆறு பாதாம். இவ்வளத்தையும் நைட்டே தண்ணியில் நாங்கள் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு மார்னிங் அதோடு சேர்த்து செம்பருத்தி பூ ஒரு அஞ்சு பத்து செம்பருத்தி பூ, അതിൻ്റെ இலை ஒரு அஞ்சாறு, நெக்ஸ்ட்டு கத்தாழை ஒரு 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 கீட்டு இல்லை ரெண்டு கீட்டு கத்தாழை, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, வேப்பமிலை ஒரு பத்து வேப்பமிலை, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். நீங்கள் விரும்பினா முட்டைண்ட வெள்ளைக்கரு வெடுக்கு எடுத்துட்டு ஒரு முட்டைண்ட வெள்ளைக்கரு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மருதாணியில் கொஞ்சம் சிறிதளவு, அது வந்து கொஞ்சமாக சிறிதளவு காணும். அடுத்தது தேசிக்காய் ஒரு பாதி. இதை இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து அரைக்கணும். அரைக்கேக்கில் வந்து உங்கள்கிட்ட அரிசி கழுவின தண்ணி இருந்தால், இல்லாட்டிக்கு அரிசி வ சாதம் வடித்த சாதம் வடித்த தண்ணி கஞ்சி அது இருந்தால் அது அதை விட்டு நாங்கள் அரைக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துட்டு அதை அதை வச்சுட்டு எங்களுக்கு விரும்பினா நாங்கள் எண்ணெய் வைக்காமல் இந்த அதுக்குள்ளே வந்து ரோஸ்மெரி ஆயில்ஸ் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு செய்யக்கல இவ்வளவுமே காணும். இதை வந்து கூடின இதாக உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இதுக்குள்ளே ஒரு பத்து ட்ராப்ஸ் ரோஸ்மெரி ஆயில், பத்து ட்ராப்ஸ் லெவண்டர் ஆயில், பத்து ட்ராப்ஸ் வந்து டீ ட்ரீ ஆயில். உங்கள்கிட்ட அதை விட ரோஸ்மெரிண்ட இலையோ இல்லாட்டிக்கு அது காய வச்ச ரோஸ்மெரிண்ட இலை காய வச்ச இலையோ இல்லாட்டிக்கு ஒரிஜினல் இலை இருந்தால் கூட நீங்கள் இதை இந்த மாஸ்க்குக்கு நீங்கள் எடுத்து அரைக்கலாம். அதோட இந்த இலையை சேர்த்து அரைச்சிக்கலாம். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த எசென்டியல் ஒரிஜினல் எசென்டியல் ஆயில்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இவ்வளத்தையும் இவ்வளத்தையும் மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு வந்து ஹேருக்கும் ஸ்கேல்புக்கும் நல்லா மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி ஒரு பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து வார்ம் வாட்டர் எடுத்து வார்ம் வாட்டரில் லைட்டாக தேய்ச்சி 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 மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி தேய்ச்சி தேய்ச்சி நாங்கள் அதை வந்து அந்த கழுவி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் தொட்டு தொட்டு தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துக்கணும். பிறகு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வி தேவைப்பட்டால் மட்டும் லோரியலுக்குரிய ஹேர் க்ரோத்துக்குரிய ஒரிஜினல் ஷலூன் கேர் ஷாம்பு இருக்குது, ஹேர் ஃபால் கண்ட்ரோல். அந்த ஷாம்புவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஷாம்பு யூஸ் பண்ணாவிட்டால் இன்னும் நல்லது. இப்படி நீங்கள் ஹேரை வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் கிழமையில் ஒருக்காவோ இல்லாட்டிக்கு செய்துட்டு கிழமையில் ஒரு காலோ இல்லை அப்படி செய்துட்டு வந்தால் உங்களை உங்களோட உங்கள் வந்து தலைமுடி கொட்டாமல் நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். இது ஒரு நல்ல டிப்ஸாக இருக்குமென்று நான் நம்புகிறேன் உங்களுக்கு. Please subscribes our channel. நான் இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக போடுறதுக்கு இருக்கிறேன். என்ன நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களேன்னு நம்புகிறேன். Thank you so much. Bye.